பேச்சு என்ற பெயரில் ஆசிரியர்களை அரசு ஏமாற்றிவிட்டதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் எனப்படும் தமிழ்நாடு தொடக்கக் கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இன்று ஒரு நாள் வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி 15 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்களுடன் பேச்சு நடத்துவதாக கூறி அரசு ஏமாற்றி இருப்பது கண்டிக்கத்தக்கது. தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு உள்ளிட்ட 30 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் 10 ஆண்டுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அவற்றில் ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றாத தமிழக அரசு கடந்த ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி 243 என்ற எண் கொண்ட அரசாணையை பிறப்பித்து அவர்களின் பதவி உயர்வு வாய்ப்புகளை பறித்திருக்கிறது. ஏற்கனவே வலியுறுத்தப்பட்டு வந்த 30 கோரிக்கைகளுடன் அரசாணை எண் 243ஐ நீக்க வேண்டும் என்ற புதிய கோரிக்கையையும் சேர்த்து நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த ஜூலை 29, 30, 31 ஆகிய தேதிகளில் சென்னை பள்ளிக்கல்வி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஆசிரியர்களை கைது செய்தும் எண்ணற்ற அடக்குமுறைகளை கட்டவிழ்த்துவிட்டும் தமிழக அரசு கொடுமைப்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ஜூலை 30, செப்டம்பர் 6 ஆகிய தேதிகளில் பள்ளிக் கல்வித்துறை செயலர், பள்ளிக் கல்வித்துறை இயக்குனர், தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோர் டிட்டோஜாக் அமைப்பினருடன் பேச்சு நடத்தினர். அதில் ஆசிரியர்கள் முன்வைத்த முதன்மை கோரிக்கைகளில் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. மாறாக கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பில் புள்ளி விவரங்களை பதிவு செய்யும் பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மட்டும்தான் முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த போராட்டங்களில் பங்கேற்ற ஆசிரியர்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கைகள், பள்ளி மேலாண்மை கூட்டம் நடத்துதல் போன்ற சில கோரிக்கைகள் அரைகுறையாக ஏற்கப்பட்டுள்ளன. ஆனால் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆசிரியர் அமைப்புகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தின. அதைத் தொடர்ந்து அக்கோரிக்கையை ஆய்வு செய்ய பள்ளிக்கல்வித்துறை செயலர், இயக்குனர், தொடக்க கல்வி இயக்குனர் ஆகியோர் அடங்கிய குழு கடந்த ஆண்டு தொடக்கத்தில் அமைக்கப்பட்டது. அக்குழுவினர் ஆசிரியர் அமைப்புகளுடன் 10/3/2023, 14/6/2023, 1/11/2023 ஆகிய தேதிகளில் 3 கட்ட பேச்சு நடத்தினர். அதில் சிறிதும் முன்னேற்றம் ஏற்படவில்லை. அது மட்டுமின்றி கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக எந்த பேச்சும் நடத்தப்படவில்லை. மூவர் குழுவில் இடம்பெற்றிருந்த மூவரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுவிட்ட நிலையில் இப்போது அக்கோரிக்கை குறித்து மீண்டும் கருத்து கேட்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. 20 மாதங்களாக எந்த தீர்வும் காணாமல் இனி கருத்து கேட்டு சிக்கலை தீர்க்கப் போவதாக அரசு கூறுவது ஏமாற்று வேலையாகும். நடுவண் அரசே புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் தமிழக அரசோ பழைய ஓய்வூதிய கோரிக்கையை பரிசீலிக்க கூட முன்வரவில்லை. ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் தமிழக அரசு எந்த அளவுக்கு கிள்ளுக்கீரையாக மதிக்கிறது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. எளிதில் நிறைவேற்றக்கூடிய பல கோரிக்கைகளையும் நீதிமன்ற வழக்குகளையும் காரணம் காட்டி நிறைவேற்ற மறுக்கிறது தமிழக அரசு. தமிழக அரசு நினைத்தால் ஒரே நாளில் அந்த வழக்குகளை உயர்நீதிமன்ற ஒப்புதலுடன் முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம். ஆனால் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை ஏற்பதற்கு தமிழக அரசுக்கு மனமில்லாததுதான் அனைத்து சிக்கல்களுக்கும் காரணமாகும். தமிழக அரசு இனியும் அலட்சியம் காட்டாமல் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதன் மூலம் அவர்களின் அடுத்த கட்ட கோட்டை முற்றுகை போராட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.